கீரை கடையலுக்கு ஒரு கப் பருப்பு, மூணு தக்காளி, நாலு பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு குக்கரில் தனியாக வேக வச்சு எடுத்துடலாம். அடுத்து ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாலாம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா தாளித்து விடலாம். அதை பின்ன பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா அலசி எடுத்து இந்த தாளித்த வெங்காயத்தோடு சேர்ந்து கலந்து விடலாம். இது கூட சிறிதளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கீரை நல்லா அரைப்பதம் வேகிற அளவுக்கு நல்லா வேக விடணும். இப்போ கீரை அதை அரைப்பதம் வெந்தோடனே நம்ம வேக வச்சுருக்க பருப்பு பருப்பு தண்ணியெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது கொதிக்கிற நிலையில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் நம்ம இது கூட சேர்க்கணும். பெருங்காயம் சேர்த்த பின்ன கொத்தமல்லி தழை, அடுத்து பருப்பு கீரையை எடுத்து கடைஞ்சோன்னா அருமையான கீரை கடையல் தயார்.